Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் எல்லா வகுப்பிலும் இருக்கிற ஒவ்வொரு யூனிட்டாக இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம என்ன இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் இருக்கிற இயல் ஆறில் கொங்கு நாட்டு வணிகம் அப்படிங்கிற உரைநடை உலகத்தில் இருக்கிற ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உரைநடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம். அதாவது ஆக்சுவலி உரைநடைன்னு எடுத்துக்கிட்டாலே ஒன் வேர்டு எக்கச்சக்கமாக இருக்கும், அது வந்து நம்ம குறைய வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த உரைநடையும் பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டு எக்கச்சக்கமாக இருக்குது, ரொம்ப இருக்குது. ஜாலியாக உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. அதாவது தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை வந்து சேர சோழ பாண்டியர்களுக்கு உரி உரியது அப்படின்னு கூறுது. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. அதாவது இந்த லைனு எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வருது. எந்த லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அதாவது வால்மீகி, ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவேந்தர்கள் குறித்த, அதாவது சேர சோழ பாண்டியர் இவங்களை தான் மூவேந்தர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள பற்றின செய்திகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரர் சோழர் அவங்கள பற்றி பார்க்கலாம். சேரர் முடியுடைய மூவேந்தர்களில் சேரர்களை பழமையானவர்கள் என்று கூறுபவர் உண்டு. அதாவது முடியுடைய மூவேந்தர்களில் மூ அதாவது மூவேந்தர்களில் சேரர் தான் ரொம்ப பழமையானவர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. போந்தை வேம்பே ஆரண வருவும் மாம்பெரு தானையர் மலைந்த பூவும். அதாவது இந்த லைனு எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இந்த லைன் இடம்பெற்றிருக்கு. போந்தை வேம்பே ஆரண வருவும் மாம்பெருந்தானையர் மலைந்த பூவும் அப்படிங்கிற லைனு தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. சேரர்களின் நாடு குடநாடு, தலைநகர் வஞ்சி. அதாவது சேரர்களோட நாடு குடநாடும்பாங்க, அதோட தலைநகர் பார்த்தீங்கன்னா வஞ்சி. இந்நகர் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியற்றங்களில் இருந்தது. அதாவது இந்த நாடு எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்நகர் மேற்கு மலைத்தொடரில், அதாவது மேற்கு மலைத்தொடரில் தோன்றி ஸ்டார்ட் பண்ணி அரபிக்கடலில் கலக்கும் பேரி ஆற்றங்கரையில் இருந்தது. அதாவது அரபி அரபிக்கடலில் கலக்கக்கூடிய பேரி ஆற்றங்கரையில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். அதாவது இந்த ஊரை பார்த்தீங்கன்னா கருவூர் அப்படி அப்படிங்கிறதையும் அழைப்பாங்க. தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டணங்களாக விளங்கின. அதாவது தொண்டி, முசிறி, காந்தலூர் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சேர நாட்டோட துறைமுக பட்டணமாக இருந்துச்சு. சேரர்களின் கொடி விற்கொடி, சேரர்களின் பூ பனம்பூ. அதாவது கொடி வந்து விற்கொடி, பூ பார்த்தீங்கன்னா பனம்பூ.
சேர நாட்டின் எல்லைகள், அதாவது பண்டைய சேர நாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை பகு மாவட்டங்களின் பகுதியாக விளங்கியது என்பது. அதாவது பண்டைய சேரநாடு என்பது இன்றைய கேரளா பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதியாக விளங்கியது என்பர். சேலம், கோவை பகுதிகள் கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. அதாவது சேலம், கோவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு அப்படிங்கிற பேர் வந்துச்சு. கொங்கு நாடுனாலே நமக்கு தெரியும், கொங்கு தமிழ் பேசுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு அப்படிங்கிற ஒரு பேர் பெற்றுச்சு. கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தை சதகம் என்னும் நூல் ஆசிரியரின் கார்மேக கவிஞர். அதாவது கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்மேக கவிஞர் அப்படிங்கிறவர் தான் அந்த கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர். வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்க்கரை என இந்நான்கு எல்லைகளுக்குட்பட்ட பகுதியாக கொங்கு மங் கொங்கு மண்டலம் விளங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது வடக்க வந்து பெரும்பாலை அப்படிங்கிறதும், தெற்க பழனிமலை இருந்துச்சு, மேற்க வெள்ளிமலை, கிழக்க மதிர்க்கரை அப்படிங்கிற நாலு எல்லைக்கு உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். அதாவது இந்த ஊர் எல்லாமே அடக்கி இருந்ததை தான் கொங்கு மண்டலம் அப்படிங்கிறத சொன்னாங்க. கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பெரு நை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்கின்றன. அதாவது அந்த கொங்கு நாடுன்னு சொன்ன ஊரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நதி தான் அந்த நாட்டை வந்து கொஞ்சம் வளமையாக இருக்கிறதுக்கு செழிக்கிறதுக்காக ஓடிக்கொண்டிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பழங்கால வணிகம், அதாவது சேரர்கள் வலிமை மிகுந்த கப்பல் படையை வைத்திருந்தனர். அதாவது பழங்காலத்தில் இருந்த வணிகத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம். கொங்கு நாட்டுன்னு பார்த்தாலே அந்த கொங்கு நாட்டில் உள்ள நடந்த, அதாவது முன்னாடி அவங்க காலத்தில் நடந்த வணிகமும் இந்த காலத்தில் நடந்த வணிகமும் பற்றி தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. சேரர்கள் வலிமை மிகுந்த கப்பல் படையை வைத்திருந்தனர். அதாவது சேரர்கள் அப்போ பார்த்தீங்கன்னா வலிமை மிகுந்த கப்பல் படையை வச்சுருந்தாங்க. செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அழைக்கப்பட்டான். அதாவது செங்குட்டுவனோட கடற்படை வெற்றி பெற்றதுனால அவன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். அதாவது கடம்பர் அப்படிங்கிற கடற்கொள்ளையர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த சேரன் மன்னர்கள் வந்து அடக்கியிருக்கிறாங்க. முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களுள் ஒன்றாக விளங்கியது. முசிறி அப்படிங்கிறது சேரர்களோட சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக இருந்துச்சு. இங்கிருந்து தான் மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன் முன்மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இறக்குமதி செய்யப்பட்டன. அதாவது முசிறி அப்படிங்கிறது சேரர்களோட ஃபேவரட்டான ஒரு ஹார்பராக இருந்திருக்கு, அதாவது துறைமுகமாக இருந்திருக்கு. அங்கேருந்து தான் மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி அப்படிங்கிறது எல்லாமே ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. பொன் மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறக்குமதியும் ப பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க, இம்போர்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க.
சேர நாட்டில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனாக இருந்தன. அதாவது சேர நாட்டில் பார்த்திங்கன்னா உப்பும் நெல்லும், உப்பு வந்து நம்ம நிறைய சாப்பிட மாட்டோம், ஆனால் நெல் தான் நமக்கு முக்கியமானது, உணவுக்கு தேவையானது. அப்போ அந்த காலத்தில் அந்த ரெண்டு ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஒன்று போல் இருந்திருக்கு. கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம். அதாவது அப்போ கொங்கு மண்டலம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கொங்கு மண்டலத்தில் எந்தெந்த ஊர்லாம் வரும், இப்போ இருக்கிற ஊரில் அந்த ஊரில் இப்போ என்ன வணிகம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கரூர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல பகுதி. இதில் இப்போ என்ன வணிகம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீலகிரி. நீலகிரி கிழக்கு மலர்ச்சி துறையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமே நீலகிரி. அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கக்கூடிய இடத்தை தான் நீலகிரி அப்படின்னு சொல்லுவோம். காடுகள் நிறைந்த இம்மாவட்டம், அதாவது இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மலங்காடு தான், காடுகள் நிறைஞ்சது தான். இங்கே தோட்டப்பயிர்களான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்க்குறாங்க. தைல மரம், அதாவது தைல மரம், அதாவது யூகலிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தைல மரமும் இங்கே வந்து வளர்க்குறாங்க. நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்தது. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காஃபி எஸ்டேட் வந்து நிறைய பார்க்கலாம். அதை தான் தேயிலை தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. புகைப்படச் சுருள் த தயாரிப்பு தொழிற்சாலை, துக்கா சாரி துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் எண்ணெய் தொழிற்சாலை அவ எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோவன் புத்தூர் என்னும் பெயரை கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது இப்போ நம்ம கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவன் புத்தூர் அப்படின்னு இருந்துச்சு. அதான் மருவி மருவி கோயம்புத்தூர் அப்படின்னு மாறி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லை, வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பயிரிடுறாங்க. எங்கே? கோயம்புத்தூரில். பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இங்கே இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். நெல், சேலம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மோஸ்ட்லி பயிரிடுறாங்க. இப்பகுதி மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. அதாவது மலர் வர்ற வளரதுல இந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. அதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சிறப்பிக்கப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மலர் உற்பத்தியில் ஃபஸ்ட் இடம் இருக்குது எது? திண்டுக்கல். அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் இது. பூட்டு நமக்கு தெரியும், திண்டுக்கல் பூட்டு வந்து ஃபேமஸ் அப்படின்னு தெரியும். சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை. சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் வந்து இந்த ஊரில் ஃபேமஸ் ஆனது. எந்த ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோடில் பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாக விளங்குகிறது. அதாவது பரப்பளவில் பார்த்தோம்னா ஈரோடு தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய நகரமாக இருக்கிறது. நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடுறாங்க. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை ஈரோட்டில் தான் நடைபெறுகிறது. அதாவது தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் சந்தை அப்படிங்கிறது ஈரோட்டில் தான் நடக்குது. தமிழ்நாட்டிலே மஞ்சள் சந்தை அப்படிங்கிறது எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் நடக்கிறது. நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல் முதலான தொழில்களும் இம்மாவட்டத்தில் நடைபெறுகின்றன.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பூர். இன்று திருப்பூர் மிகச்சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. அதாவது திருப்பூர் அப்படின்னு பார்த்துட்டாலே நமக்கு வந்து ட்ரெஸ் ஞாபகம், பனியன் ஞாபகம் தான் வரும். திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா பனியன் வந்து ஃபேமஸ், அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. மிகச்சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது திருப்பூர். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இங்குள்ளது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இங்கே இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் இம்மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தில் நிறைய இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில். அதுக்கப்புறம் நாமக்கல். நாமக்கல்ல பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன. அதாவது நாமக்கல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் தான் இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் இந்த மூணு மலையுமே இருக்குது. முட்டை கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலே முதன்மையான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல். நமக்கு தெரியும் முட்டைனாலே ஃபேமஸ்ஸு நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் தான். சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமாக உள்ளது. அதாவது சிற்றுந்து, சரக்குந்து அது எல்லாமே இயங்கக்கூடிய அதிக அளவில் இயங்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் மாவட்டம் தான். சேலம். சேலம் பார்த்தீங்கன்னா மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டது. அதாவது சேலம் அப்படின்னா சேலத்து மாம்பழம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதைத்தான் மாங்கனி நகரம் அப்படிங்கிற சிறப்பு கொண்டதான் இந்த சேலம். இந்தியாவிலே இம்மாவட்டத்தில் தான் ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகிறது. ஜவ்வரிசி நம்ம தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்கன்னா இந்த சேலம் மாவட்டத்தில் தான். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இதுவே. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு வந்து அதிகமாக இருக்கிற மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் உள்ளது. அதாவது ஏற்காடு நமக்கு தெரியும், அது ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அப்போ இதில் மூணு மூணு ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் மலை எது அப்படின்னு கேட்டால் ஏற்காடு. ஏற்காடு டேஸ் ஊட்டி என அழைக்கப்படுகிறது, ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி மூணு டைப்பான ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குது. கரூர். அதுக்கப்புறம் கரூர் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய பகுதிக்கு வஞ்சி மாநகரம் என்னும் பெயருண்டு. அதாவது கொங்கு நாட்டில் ஒரு பகுதியாக விளங்கிய பகுதியை தான் வஞ்சி மாநகரம் என்னும் பெயருண்டு. அதாவது நம்ம சேரரோட நாடு எதுன்னு பார்த்தோம், அதோட தலைநகரம் எதுன்னு பார்த்தோம். அந்த தலைநகரம் தான் இந்த கரூர், அதாவது வஞ்சி மாநகரம். கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது கிரேக்க அறிஞர் தாலமி அப்படிங்கிறவர் கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. அதாவது பேருந்துக்கு, அதாவது பஸ் பஸ்ஸு தயாரிப்பாங்கல்ல, அந்த பஸ்ஸுக்கு தயாரிக்கிற அந்த ஓடு, அந்த மித்த இது எல்லாமே தயாரிக்கக்கூடிய சிகரமாக இந்த கரூர் தான் விளங்குகிறது.
இதோட பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு நாட்டில் இப்போ நடக்கிற வணிகத்தை பற்றி பார்த்தாச்சு, எல்லா மாவட்டத்துலேயும் தனித்தனி தனியாக. இப்போ ஊர்களும் சிறப்பு பேர்களும் அப்படிங்கிற ஒரு நாலு ஊரும் அந்த நாலு ஊருக்கான சிறப்பு பேர்களும் கொடுத்துருக்குறாங்க. தூத்துக்குடியை முத்து நகரம் அப்படின்னு அழைப்போம், சிவகாசியை குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைப்போம், மதுரையை தூங்கா நகரம் அப்படின்னு அழைப்போம், திருவண்ணாமலையை தீப நகரம் அப்படின்னு அழைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம் அப்படிங்கிற எட்டாம் வகுப்பில் ஆறாவது ஏழில் ஒரே நடையில் இருக்கிற இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்லாம் பார்த்தாச்சு. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான கொஷின்ஸ் தான் இருந்துச்சு. கொஸ்டின்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இந்த சேனலை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற எல்லா வீடியோக்கான பிடிஎஃப்மே நான் வந்து நம்மளோட டெலிகிராமில் இருக்கிற என்னால் முடிந்த சேனலில் நான் எல்லா பிடிஎஃப்மே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நான் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என்னால் முடிந்தது அப்படின்னு டெலிகிராமில் போய் டைப் பண்ணாலே நம்ம சேனல் காமிக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.